அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. இறை வாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும், அறிவெல்லாம் பெற்று இருப்பினும், மலைகளை இடம் பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும், என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரிசுத்த ஆவியின் வரங்களில் சிறப்பாக செயல்படும் இறை அடியார்கள் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளிலும் சிறப்பாக செயல்பட்டு நல்ல கனி தருகிற மரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். பரிசுத்த ஆவியின் வரங்களில் சிறப்பாக செயல்படும் மனிதர்கள் துன்பத்தில் வாடுகிற மக்களுக்கு உதவி செய்யாமல், தேவையில் வாடுகிற மக்களின் தேவைகளை சந்திக்காமல், பசியால் வாடுகிற மக்களின் பசியை போக்காமல், இரக்கமற்ற மக்களாக, அன்பற்ற மக்களாக செயல்பட்டு நல்ல கனி தராத மரமாக வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீரை இழந்து நிற்பார்கள். மாறாக பரிசுத்த ஆவியின் வரங்களில் சிறப்பாக செயல்படும் இறை அடியார்கள் தேவையில் வாடுகிற மக்களின் தேவைகளை சந்தித்து, பசியால் வாடுகிற மக்களின் பசியை ஆற்றி, துன்பத்தில் வாடுகிற மக்களுக்கு உதவி செய்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வார்கள் என்று சொன்னால், இரக்க குணம் படைத்த மனிதர்களாக வாழ்வார்கள் என்று சொன்னால், அன்புள்ளம் கொண்ட மக்களாக வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வார்கள். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இறை வார்த்தைகளில் ஒரு அழகான உண்மை சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்நாட்களில் பலர் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறி கேடாக செயல்படுவோரே என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன் என்று இயேசு சொல்வதாக அந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவின் வரங்களில் நாம் சிறப்பாக செயல்படும் போது நாம் தந்தையாம் கடவுளை மாட்சிமைப்படுத்துவதில்லை. மாறாக பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் சிறப்பாக செயல்பட்டு நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் நாம் தந்தையாம் கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழுகிறோம் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியின் வரங்களில் சிறப்பாக செயல்படும் நாம் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். துன்பத்தில் வாடுகிற மக்களுக்கு உதவி செய்வோம். தேவையில் வாடுகிற மக்களின் தேவைகளை சந்திப்போம். பசியால் வாடுகிற மக்களின் பசியை போக்குவோம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாம் சிறப்பாக செயல்படுவோம். அப்போது தந்தையாம் கடவுள் நம் வழியாக இந்த உலகில் மாட்சிமை அடைவதால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவின் வரங்களில் நாங்கள் சிறப்பாக செயல்படுவதை விட பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் நாங்கள் சிறப்பாக செயல்படுவதையே நீர் விரும்புகிறீர் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.